TNPSC TET மாணவர்களுக்காக தாமரை அகாடமி வழங்கும் இலவச தேர்வு. தேர்வு எண் 1. கேள்வி எண் 1. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் எனும் பாடலை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். கேள்வி எண் 2. நிருமித்த என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி உருவாக்கிய. கேள்வி எண் 3. இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர் இப்பாடலில் விளைவு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி விளைச்சல். கேள்வி எண் 4. தற்கால இலக்கிய மரபாக ஆகியுள்ளது எது? சரியான விடை ஆப்ஷன் பி தமிழ் வணக்கம். கேள்வி எண் 5. தமிழில் அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். கேள்வி எண் 6. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி சுப்புரத்தினம். கேள்வி எண் 7. பாரதிதாசன் தன் கவிதைகளின் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே இவர் எவ்வாறு போற்றப்படுகிறார்? சரியான விடை ஆப்ஷன் டி புரட்சி கவிஞர். கேள்வி எண் 8. பாரதிதாசனின் தமிழ் குறித்து பொறுத்துக. சமூக வளர்ச்சிக்கு அடிப்படை நீர், இளமைக்கு காரணம் பால், உணர்விற்கு எல்லை வானம், அறிவுக்கு துணை தோல். சரியான விடை ஆப்ஷன் பி. கேள்வி எண் 9. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி எனும் பாடலை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார். கேள்வி எண் 10. மேதினி என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி உலகம். கேள்வி எண் 11. ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலேயே நிலை நின்றதுவாம் இப்பாடலில் ஆழி பெருக்கு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி கடல்கோள். கேள்வி எண் 12. உள்ள பூட்டு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி அறிய விரும்பாமை. கேள்வி எண் 13. உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் மொழி தமிழ் மொழி என தமிழ் மொழியை புகழ்ந்து கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பெருஞ்சித்திரனார். கேள்வி எண் 14. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல். சரியான விடை ஆப்ஷன் சி தொல்காப்பியம். கேள்வி எண் 15. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என பாடியவர். சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். கேள்வி எண் 16. எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி எனும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கனிச்சாறு. கேள்வி எண் 17. பெருஞ்சித்திரனார் நடத்தாத இதழ் எது? சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ் மலர். கேள்வி எண் 18. கனிச்சாறு நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? சரியான விடை ஆப்ஷன் பி 8. கேள்வி எண் 19. தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் எனும் பாடலை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி கவிஞர் காசி ஆனந்தன். கேள்வி எண் 20.
வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்னும் பாடலை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ வாணிதாசன். கேள்வி எண் 21. மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு எது? சரியான விடை ஆப்ஷன் சி மொழி. கேள்வி எண் 22. உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் டி 6000. கேள்வி எண் 23. யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். கேள்வி எண் 24. தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை எந்த நூலின் மூலம் உணரலாம்? சரியான விடை ஆப்ஷன் சி தொல்காப்பியம். கேள்வி எண் 25. கீழ்கண்டவற்றுள் வலஞ்சுழி எழுத்துக்கள் அல்லாதது எது? சரியான விடை ஆப்ஷன் டி லா. கேள்வி எண் 26. கீழ்கண்டவற்றுள் இடஞ்சுழி எழுத்துகள் அல்லாதது எது? சரியான விடை ஆப்ஷன் சி நா. கேள்வி எண் 27. தமிழன் கண்டாய் எனும் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி தேவாரம். கேள்வி எண் 28. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற காண்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி வஞ்சி காண்டம். கேள்வி எண் 29. பொறுத்துக. இயற்றமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். சரியான விடை ஆப்ஷன் பி. கேள்வி எண் 30. ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சீர்மை. கேள்வி எண் 31. உயர்திணையின் எதிர்ச்சொல் எது? ஆப்ஷன் ஏ தாழ்திணை, ஆப்ஷன் பி அக்ரிணை, ஆப்ஷன் சி உயர்வு அல்லாத திணை. சரியான விடை ஆப்ஷன் டி. கேள்வி எண் 32. பொறுத்துக. மல்லி தழை, சப்பாத்தி கள்ளி மடல், நாணல் தோகை, கமுகு கூந்தல். சரியான விடை ஆப்ஷன் பி. கேள்வி எண் 33. பாகற்காய் பிரித்து எழுதுக. சரியான விடை ஆப்ஷன் சி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். கேள்வி எண் 34. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுவது எது? சரியான விடை ஆப்ஷன் சி உயிர்மெய் ஒலிகள். கேள்வி எண் 35. கீழ்கண்டவற்றுள் சங்க இலக்கிய நூல் எது? ஆப்ஷன் ஏ 8 தொகை, ஆப்ஷன் பி 10 பாட்டு. சரியான விடை ஆப்ஷன் சி ஆப்ஷன் ஏ மற்றும் ஆப்ஷன் பி சரி. கேள்வி எண் 36. பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளுக்கு தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு? சரியான விடை ஆப்ஷன் பி 7. கேள்வி எண் 37. கீழ்கண்டவற்றுள் மா என்னும் சொல்லின் பொருள் குறித்து பொருந்தாதது எது? சரியான விடை ஆப்ஷன் டி அனுபவம். கேள்வி எண் 38. தமிழுக்கு உரிய சிறப்பு பெயர் எது? சரியான விடை ஆப்ஷன் டி முத்தமிழ். கேள்வி எண் 39. தமிழ் கவிதை வடிவங்கள் குறித்து பொருந்தாதது எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கலிப்பா. கேள்வி எண் 40. கீழ்கண்டவற்றுள் உரைநடை வடிவங்கள் குறித்து தவறானது எது? சரியான விடை ஆப்ஷன் பி துளிப்பா. TNPSC TET மாணவர்களுக்காக தாமரை அகாடமி வழங்கும் இலவச தேர்வு.